ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன் ராகுல் காந்தியை அந்த Delhi குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புபடுத்தி பேசினார். இப்பொழுது ராஜேந்திர பாலாஜி. தொடர்ந்து பாஜகவும் அதிமுகவும் திட்டமிட்டு இந்த மாதிரி பரப்புரையை பண்றாங்க.
அதாங்க, நீங்க வந்து சிறுபான்மை மக்களை ஆதரிச்சா தீவிரவாதி நீங்க, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவா பேசினா தீவிரவாதி நீங்க. ஒருவன் தனிப்பட்ட மனிதன் தவறு செய்யறான்னா என்டையர் சமூகத்தையே குற்றம் சொல்றதுக்கு பாருங்க, இதை விட கொடுமை எதுவும் இருக்க முடியாது. இதுதான் கொடுமை. உங்க நிறுவனத்துல யாராவது தொலைக்காட்சி ஒருவன் தவறு செய்யணும்னா அந்த நிறுவனமே தவறானதா? அந்த இஸ்லாமிய சமூகத்தில் ஒருத்தன் தீவிரவாதின்னா எல்லோருமே தீவிரவாதிகளா? யாருக்கும் தேசப்பற்று கிடையாதா? உடனே எல்லாரையும் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் எங்க தலைவர்லயே கடிப்பீங்களா? அம்மா அப்பா பக்கத்துல படுத்துட்டு இருக்கான் மகன், போயிட்டு அஃபென்ஸ்ல ஈடுபட்டு வந்துடுறான். அம்மா அப்பா குற்றவாளியா? அண்ணன் தம்பிங்க ஆறு ஏழு பேர் ஒரே குடும்பத்துல வசிக்கிறானுங்க, ஒன்னா ஒரே அறையில படுக்கிறானுங்க, ஒருத்தன் போய் தவறு பண்ணிட்டு வந்துடுறான், அந்த ஆறு அண்ணன் தம்பிங்களும் குற்றவாளியா? இது என்ன லாஜிக் இது பேசுறது? அதனால குறைந்தபட்ச நேர்மையும் கண்ணியமும் இல்லாம பேசுவதை அவர்களாம் தவிர்க்கணும்.
தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஆலோசனை கூட்டத்துல தாவேக்காவையும் அழைக்கணும்னு வந்து அவங்க கடிதம் கொடுத்துருக்காங்க, ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்கிறாங்க. அது சரியா
ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி, ரிஜிஸ்டர்ட் பார்ட்டின்னு ஒரு நாம்ஸ் வச்சிருக்காங்க. அந்த நாம்ஸுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களை அழைக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க ஒரு வழிகாட்டுதல் வச்சிருக்காங்க, யார் யாரை கூப்பிடணும்ட்டு. அந்த கூப்பிடுற வழிகாட்டுதல்ல தவெக இருந்தா கூப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
காங்கிரஸ் சார்பா பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடுதலா போவாங்கன்னு மேடையில நீங்க பேசியிருக்கிறீங்க.
தமிழகத்தில் எஸ்ஐஆர்
திமுகவுடன் வந்து தொகுதிகள் கூடுதலா கிடைக்குன்றத உறுதி எடுத்துக்கலாம் அப்படின்னு.
அது எங்க அகில இந்திய தலைமை பேச்சுவார்த்தை நடத்தும்.
தமிழகத்தில் எஸ்ஐஆர் பணிகள் எண்பத்தி ரெண்டு சதவீதம் முடிவடைஞ்சிருக்கு. படிவங்கள் எண்பத்தி ரெண்டு சதவீதம் மேல கூடுதல்.
முடிவடையில கொடுத்திருக்கிறாங்க, கொடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அதுல தொய்வு இருக்கு. இதுல எல்லோரும் அந்த எஸ்ஐஆர் உடைய படிவத்தை நிரப்புவதற்கே திணறி கொண்டு இருக்கிறார்கள். நிரப்ப முடியல. நிறைய பேர் சங்கடப்படுறாங்க, இது எப்படி நிரப்புறதுன்னு கேட்கறாங்க. இந்த காலம் என்ன? கடந்த எஸ்ஐஆரில் உங்க உறவினர் பேர் என்றாங்க. யார் உறவினர் பேர் சொல்ல முடியும்? இப்ப என்ன கேட்டீங்கன்னா கடந்த தேர்தலில் கடந்த எஸ்ஐஆர்ல உங்க உறவினர் பேர் யாருன்னா யாரும் சொல்ல முடியாது. இது மிகப்பெரிய குழப்பம். எல்லாம் அச்சப்படுறாங்க, வேதனையில இருக்காங்க, துன்பத்துல இருக்காங்க. எப்படி துன்பப்படுத்துறதுக்கும் வேதனைப்படுத்துறதுக்குமா ஒரு தேர்தல் ஆணையம்? மக்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணும், ஒரு இயல்பா இருக்கணும், எளிமையா இருக்கணும். அந்த ப்ராசஸ் சொல்லணும். Right, thank you.
Sir, இந்த எஸ்ஐஆர் படிவங்களை திமுகவினர் தான் வழங்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் இருக்கு. சில இடங்கள்ல அதிமுகவினர் போய் பிரச்சனை பண்றாங்க, நீங்க எதுக்கு இது கொடுக்குறீங்க, நீங்க ஏன் விநியோகம் பண்றீங்கன்னு பாஜக அதிமுக சேர்ந்தவங்க எல்லாம் கேட்கறாங்க. எஸ்ஐஆர் படிவங்களை தேர்தல் ஆணையம் வழங்கணும், அதை திமுகவினர் வழங்குவது சரியான நடவடிக்கை?
இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடில் நடக்கின்ற எஸ்ஐஆர் அதிதீவிர இயக்கமா அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இதுல வந்து டீச்சர்ஸ், பள்ளி ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் ஈடுபடுறாங்க. ஈடுபடும் போது எப்படி வந்து திமுக திமுக உதவி பண்ணலாம், அதிமுக வந்து உதவி பண்ணலாம், நாங்களும் உதவி பண்றோம். எங்க தொகுதியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்கெங்கெல்லாம் அப்ளிகேஷன் ரீகலெக்ட் பண்ண முடியல அதை கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்றோம்.
சார், பாஜக வந்து இன்னைக்கு ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நேற்று தேர்தலுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபது ஆண்டுகள்ல தொண்ணூத்தைந்து தோல்விகளை வந்து ராகுல் காந்தி தலைமையிலான அந்த பிரச்சாரம் வழிநடத்திருக்காரு, தொண்ணூத்தைந்து தோல்விகளை காங்கிரஸ் சந்திச்சிருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனத்தை எப்படி பாருங்க?
கர்நாடகால இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி அமைச்சிருக்கமே, அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க? ஓராண்டுகளுக்கு முன்பு தெலுங்கானால ஆட்சி அமைச்சிருக்கமே, அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இமாச்சல்ல ஆட்சி அமைச்சிருக்குமே, அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க? ஆறு மாதங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட்ல கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்குமே, அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க? ஓராண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் பத்துக்கு பத்து நூறு சதவிகிதம் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கும், அதை பத்தி ஏன் பேச மாட்டேறாங்க? இது என்ன கணக்கு? இது என்ன கணக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல சார், அவங்க வந்து அவர் வந்து தலைமைக்கு அதாவது பிரச்சாரம் வழி நடத்தி இத்தனை தோல்விகளை சந்திச்சிருக்காரு, அவங்க வெற்றியை கணக்குல எடுக்கல, தோல்விகள் இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அவங்க அவங்க சொல்ற மாதிரி தோல்வி என்ன, அடுத்தது என்ன? வெற்றி தான். நாங்க வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்ற அந்த ஆணவத்தோடு பேச மாட்டோம், அகம்பாவத்தோடு பேச மாட்டோம்.
சார், பீகார் தேர்தல் தமிழகத்துல வந்து பாஜக உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு, அது வந்து தமிழகத்தில் எதிரொலிக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே போல தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி காலியாயிடும்னு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
பிரதமரே சொல்லியிருக்காரு.
பொறுத்திருந்து பாருங்கள். தமிழ்நாடு வேறு, பீகார் வேறு. தமிழ்நாட்டில் தலைகீழா நடந்தா கூட அவங்களுடைய முயற்சி எல்லாம் பலிக்காதுங்க. தமிழ் மண்ணுடைய வாசமே வேறு, தமிழ் மண்ணுடைய கலாச்சாரம் வேறு. தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற தமிழ்நாடு. சிறுபான்மை மக்கள் தனியா, மலைவாழ் மக்கள் தனியா, பட்டியலின மக்கள் தனியா, ஓபிசி மக்கள் தனியான்னு பார்க்கிற தமிழ்நாடு கிடையாது. ஆகையால் அவர்கள் பீகாரில் பிளவுபடுத்தி பிரித்தாளும் சூழலில் ஈடுபட்டது போல் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் செய்யும் வேலைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.